அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நாம் புனித மாதமான ரஜப் மாதத்தினுடைய முதல் ஜுமாவுடைய தினத்தில் இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு நாம் கேட்டுக்கொள்ள வேண்டிய மிகச் சிறப்பான எட்டு துஆக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வரி துஆ தான். இதை நம்ம மற்றவங்க ஓதுறதை நம்ம காதில் கேட்டால் கூட போதுமானது. இதனுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு இந்த வருடம் முழுவதுமே நிரம்பி இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஜுமாவுடைய இரவு முடிவதற்குள்ள இந்த எட்டு துஆவையும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இந்த துஆவில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம எல்லோருமே தேடி திரியக்கூடிய அத்தனை தேவைகளுமே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு துஆவை தான் நம்மோட தேவையாக அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடியவங்களாக இருப்போம். ஆனால் இந்த எட்டு துஆவையும் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா நம்ம எல்லோருடைய துஆவுமே கபூலாகிரும். அந்த அளவு அனைத்து தேவைகளையுமே உள்ளடக்கிய ஒரு அற்புதமான துஆவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை யாருமே மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஓத தெரியல அப்படின்னா ஓதுறதையாவது நீங்கள் ஒரு முறை போட்டு கேளுங்க. கண்டிப்பாக இதற்கான நற்கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவான். வெறும் ஒரே ஒரு முறை மட்டும்தான் நம்ம ஓத போகிறோம். ஆனால் இதனுடைய பலன்கள் இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் நமக்கு நிரம்பி இருக்கும். இன்னும் அரபி ஓத தெரியலை அப்படின்னு இந்த துஆக்களை ஓதாமல் விட்டுறாதீங்க. உங்கள் எல்லோருக்காகவுமே தமிழில் போட்டு அரபி தமிழில் பார்த்து படிக்கிற மாதிரி இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு லிங்கில் நான் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள், யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படிப்பட்ட அந்த மகத்தான ஒரு துஆக்கள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல் ஜப்பாரி அன் துஜுபிரணி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல் ரஹீமி அன் தர்ஹமனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல் ரஸ்ஸாக்கி அன் தர்சுகனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிக ஷாஃபி அன் தஷ்ஃபியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி இஸ்மிகல் கவியி அன் தக்வியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் கனியி அன் துக்னியனி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் கஃபாரி அன் தக்ஃபிரலி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஸ்மிகல் ஹஃபீலி அன் தஹ்ஃபலனி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, முதல் துஆவினுடைய பொருள் கேளுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே நமக்கு ஒரு துஆ தான். அதனால் மிஸ் பண்ணாமல் கேளுங்க. இதனுடைய பொருள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தேடிட்டுருக்கிற அத்தனை துஆவுமே இந்த ஒரு வரிகளில் இருக்குது.
முதல் துஆ, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னுடைய பெயரை கொண்டே உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே ஆட்சி அதிகாரங்கள் செய்யக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே எனக்கு ஆட்சி அதிகாரங்களை வழங்குவாயாக. இந்த துஆவை நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா வருடம் முழுவதும் நமக்கு கண்ணியம் மரியாதை தேடி வரும். நம்ம யார்கிட்டையும் அடங்கி போகணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. நம்மளை யாருமே அதிகாரம் பண்ணவே முடியாது. அல்லாஹத்தாலா அத்தனை ஆட்சி அதிகாரங்களையும் நமக்கு கொடுத்துருவான். எனவே இந்த துஆவை நம்ம ஓதிக்கலாம். இந்த தேவை நம்மள பலருக்கும் இருக்கும் இல்லையா? அதனால் அடுத்தது இரண்டாவது துஆ, அல்லாஹ்வே நிச்சயமாக உன்னுடைய பெயரை கொண்டு நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே கிருபையாளனாக இருக்கிறாய், எனவே என் மீது கிருபை காட்டுவாயாக. எவ்வளோ அழகான ஒரு துஆ பாருங்க. இந்த ஒரு துஆவை மட்டும் நம்ம கேட்டுட்டோம் அப்படின்னா அல்லாஹ் தாலா நம்ம மேலே கிருபை கொண்டு கருணை கொண்டு நமது அத்தனை துஆக்களையுமே நமக்கு அங்கீகரித்து கொடுப்பான். ஏன்னா ரஹீம் அப்படிங்கிற பெயர் துஆ கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய பெரிய பெயர். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துஆவும் நமக்கு மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு துஆவாக இருக்குது. இதையும் நீங்கள் கேட்டுருங்க. அடுத்தது மூன்றாவதாக, அல்லாஹ்வே உன்னுடைய பெயரை கொண்டே நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே ரிசுக் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே எனக்கு ரிசுக் அளிப்பாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துஆ பாருங்க. இந்த துஆவை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் நமக்கு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது, கடன் பிரச்சனை இருக்காது இன்ஷா அல்லாஹ். இதை ஓதி பாருங்க. அடுத்த வருடத்தில் உங்களுக்கு எந்த அளவு கடன் இல்லாமல் அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தியிருக்கா அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். இன்னும் பணத்திற்கு யாருக்கிட்டையும் போய் நீங்கள் கை நீட்டி நிற்கவே வேண்டிய அவசியமே கிடையாது. அல்லாஹ் நேரடியாக உங்களுக்கு உதவிகள் செய்வான். இன்னும் பணம் உங்களை தேடி வரும், நீங்கள் போய் தேடணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் நீங்கள் தொடர காரியம் எல்லாமே பொன்னாக மாறும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அழகான துஆவையும் இன்றைக்கு கேட்டுக்கோங்க. அடுத்தது நான்காவதாக, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னுடைய பெயரை கொண்டு உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே நிவாரணம் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே எனக்கு நிவாரணத்தை தருவாயாக. இந்த துஆவும் நம்மள பலருக்குமே அவசியமான ஒரு துஆ அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்மள நிறைய பேருக்கு பல நோய்கள் இருக்குது. இந்த துஆவை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்லாஹத்தாலா நம்மோட நோய்கள் அனைத்தையுமே நமக்கு குணமாக்கிடுவான். இந்த வருடம் முழுவதும் நமக்கு நோய் நொடிகள் வராமல் அல்லாஹ் நமக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த ஆரோக்கியத்தையும் கொடுப்பான். இதுவும் நமக்கு மிக முக்கியமான ஒரு துஆ. இதையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. அடுத்தது ஐந்தாவதாக, அல்லாஹ்வே உன்னுடைய பெயரை கொண்டு நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே சக்தி வாய்ந்தவனாக இருக்கிறாய், எனக்கு சக்தியை அளிப்பாயாக. இந்த ஒரு துஆவும் நம்மள பலரும் கேட்கக்கூடிய ஒரு துஆ. ஏன்னா இப்போது ஒரு வேலைக்கு போகிறோம், அங்கே அதிகாரம் பண்ணுவாங்க, நம்மக்கிட்ட வசதி இருக்காது. இன்னும் நம்ம ஒரு வீட்டில் குடியிருப்போம், அந்த வீட்டுக்காரங்க வந்து நம்மளை அதிகாரம் பண்ணுவாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வசதி இல்லை, சக்தி இல்லை அப்படின்னு நினைப்போம். இன்னும் நம்ம ஒரு காரியத்தை செய்ய நினைப்போம். மற்றவங்க எல்லாம் எல்லாம் நிறைய வேலைகள் செஞ்சு சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நம்மக்கிட்ட அது இல்லாமல் இருக்கும், நம்மக்கிட்ட சக்தி இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். இது போல் நம்மால் முடியாத காரியங்கள் அனைத்தையுமே இந்த துஆவை நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா அதற்கு தகுந்த அளவு அல்லாஹ் நமக்கு சக்தியையும் வலிமையும் கொடுத்துருவான். அது பண விஷயமா இருந்தாலும் சரி, ஆரோக்கிய விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இதுவரைக்கும் உங்களால் செய்ய முடியாத ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா இந்த திக்ரை நீங்க ஓதுங்க. அல்லாஹாலா அத்தனை சக்தியும் வலிமையும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். அடுத்தது ஆறாவது துஆ, அல்லாஹ்வே உன்னுடைய பெயரை கொண்டே நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே தேவைகள் அற்றவனாக இருக்கிறாய், எனவே என்னை தேவைகள் அற்றவனாக ஆக்குவாயாக. இது எவ்வளோ ஒரு சிறந்த துஆ. இன்றைக்கு இந்த துஆவையும் நம்மள பலரும் கேட்குறோம் இல்லையா? யாருக்கிட்டையுமே எனக்கு தேவை இல்லாமல் வச்சிருயா அல்லாஹ், நேரடியாக நீயே எனக்கு உதவி செய், ஏன்னா நீ தேவையற்றவனாக இருக்கிற அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா எந்த அளவு அல்லாஹ் நமக்கு சிறப்பு கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடம் முழுவதும் எதற்காகவும் நீங்கள் எந்த தேவைக்காகவும் யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியமே அல்லாஹ் வைக்க மாட்டான். நேரடியாக நீங்கள் மனதில் நினச்சிங்கன்னாலே அல்லாஹ் உங்களுக்கு அந்த தேவையை நடத்தி தந்துடுவான். இந்த துஆ நம்மள பலருக்குமே ஒரு பயனுள்ள துஆ. இந்த துஆவையும் நீங்கள் கேட்டுருங்க. அடுத்தது ஏழாவது துஆ, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே என்னை மன்னிப்பாயாக. இதுவும் ஒரு அற்புதமான துஆ தான். இன்னும் நம்மோட துஆக்கள் எல்லாமே கபூல் ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம், செய்ய வேண்டிய ஒரு அமல் என்ன அப்படின்னா இஸ்திக்ஃபார் தான். இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம கேட்டுட்டாலே அல்லாஹ் நமது பாவங்களையும் மன்னிச்சு அதற்கு பதிலாக நமது துஆக்களையும் நமக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் இஸ்திக்ஃபார் ஓதுறதுக்கு ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளையும் அல்லாஹ் கொடுக்குறான். எனவே இந்த ஒரு துஆவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது எட்டாவது துஆ, அல்லாஹ்வே நிச்சயமாக நான் உன்னுடைய பெயரை கொண்டு உன்னிடமே வேண்டுகிறேன், நீயே பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறாய், எனவே என்னை பாதுகாப்பாக வைத்து கொள்வாயாக. இதுவும் ஒரு சிறந்த துஆ தான். இன்றைக்கு நம்மள பலருமே பாதுகாப்பு இல்லாமல் தான் இருக்கும். வெளியில் போனால் திரும்ப வீட்டுக்குள்ளே வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அந்த அளவு ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு காலத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். இன்னும் நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு. இது எல்லாத்துலேருந்துமே நம்மளை அல்லாஹ் பாதுகாப்பாக வச்சுருப்பான். ஷைத்தானுடைய தீங்கு, திடீர்னு வரக்கூடிய சோதனை, கஷ்டம், பிரச்சனை, திடீர்னு வரக்கூடிய கடன் பிரச்சனை, இன்னும் நோய் நொடிகள், இது போல் எந்த விதமான எதிர்பாராமல் நடக்கக்கூடிய கஷ்டத்திலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பாக வச்சுருப்பான். எவ்வளோ ஒரு சிறந்த துஆக்கள் பாருங்கள். இதில் இருக்கக்கூடிய எட்டு துஆவையும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கிட்டாலே இந்த வருடம் முழுவதுமே நம்ம தான் அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலியாக இருக்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாருமே இந்த துஆக்களை மிஸ் பண்ணிடாதீங்க.
நீங்கள் ஒரே ஒரு முறை ஓதுறத காதில் கேட்டால் கூட போதும், அல்லாஹ் உங்களுக்கு அந்த துஆவை ஆமீனாக்கி கொடுத்துருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவுக்குள்ளே இந்த துஆவை நீங்கள் ஒரு முறை கேட்டுட்டு அல்லாஹ் இடத்துல உங்களது தேவைகளையும் ஆசைகளையும் கேளுங்க. விதியையும் மாற்றி அமைத்து உங்களுக்கு அல்லாஹ் பதில் தருவான். இன்னும் இந்த வருடம் முழுவதும் செல்வத்தில் எந்த பிரச்சனையும் இருக்காது, பணம் உங்களை தேடி வரும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். நாம் தேடக்கூடிய அனைத்து தேவைகளையும் கபூலாக்கி தரக்கூடிய இந்த எட்டு மிகச்சிறந்த துஆக்களை இந்த மிகச்சிறப்பான ஒரு ஜுமாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.